ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட டேபிளில் ஃபஸ்ட்டு ட்ரேயில் இருக்கக்கூடிய இந்த திங்ஸை மட்டும் இப்போ வந்து பார்க்கலாம். இது பாருங்கள், இப்போ வந்து நான் கலட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஓ இதில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான பொருட்கள் வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் வந்து ஒரு அட்டையாக வாங்கி அதில் தேவையானதை மட்டும் நான் எடுத்துப்பேன். இதெல்லாம் விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் பார்த்துக்கோங்க. இதே நம்ம வந்து லோக்கலில் இந்த ஒரு பாக்கெட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குல்ல, இந்த ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கினோம்னா ரேட்டு வந்து கூடுதலாக வரும். இது வந்து ஒரு அட்டையாகவே வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பைப்பிங் த்ரெட் வந்து இதில் தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னொன்று வந்து மிஷினில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லேஸ் இருக்குது. இந்த லேஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக கிடைக்கிது. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் ஒன்று தைக்கிறதுக்காக நான் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து எதுக்கு தைக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜன்னலுக்கு இதுக ஏதாவது ஸ்க்ரீன் போடணும் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒட்டிக்கலாம் பாருங்கள். இது தனித்தனியாக உள்ளது. இல்லை அப்படின்னா நம்ம எதுக்காச்சும் இந்த ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரிட்ஜு கைப்பிடிக்கு கவர் செய்கிறது, இல்லாட்டினா மிக்சி உரை இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து தச்சுட்டு இதை வந்து நம்ம ஒட்டிக்கலாம். நல்லாயிருக்கும், சேஃப்டியாக இருக்கும். அதுக்காக இந்த இது வந்து நான் வாங்கியிருக்கேன். ஒரே ஒரு டைம் மட்டும் ஃப்ரிட்ஜு கைப்பிடிக்கு ஒன்று நான் வந்து தச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் தைக்கவே இல்லை. இனிமேல் தான் நான் ஏதாவது பார்த்து வந்து நான் தைக்கணும். அதுக்காக இந்த இது நான் வாங்கியிருந்தேன். இந்த எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் நான் வாங்கியிருந்தேன். இந்த எலாஸ்டிக்கு மாஸ்க்கு தைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம ஹேர் பேண்டுக்கும் இந்த எலாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நைலான் எலாஸ்டிக் தான், நல்லாயிருக்கும் பாருங்கள். அப்படி இல்லாட்டினா இதை வந்து நம்ம பப்கைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பப்கைக்கு பார்த்தீங்கன்னா இந்த எலாஸ்டிக் வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கும் நல்லாயிருக்கும், பெரியவங்களுக்குமே இந்த பப் ஸ்லீவுக்கு இந்த எலாஸ்டிக் வச்சோம்னா ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். இது ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த இது வாங்கின மணிக்கு இதில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து டசில்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். காப்பர் கலர் வர்ற மாதிரி. இப்போ அதிகமாக காப்பர் கலர் நிறையா வர்றதுனால வாங்கியிருந்தேன். இது ஒன்று ரெண்டு பேர் கஸ்டமர் கேட்டாங்கன்னா மட்டும் இதை தப்பேன். அப்படி இல்லாட்டினா நான் துணியிலேயே அந்த டசில்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக நான் தச்சு கொடுத்துருவேன். இந்த பாசி இந்த மாதிரி தொங்குறதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதில்ல, அதெல்லாம் ஓல்டு மாடல் தான்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து பீட்ஸ் பஞ்சிங் மிஷினுக்கு பயன்படுத்தக்கூடிய பாசி. இதில் ஒயிட் கலர் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஒயிட் கலர் நான் எதுக்காக வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் சின்ன பசங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஃப்ராக் தைக்கிறதா இருக்கட்டும், இல்லை மிடியாக இருக்கட்டும், வேறு வேறு மாடல் ட்ரெஸ் அந்த சின்ன பசங்களுக்கு தைக்கிறதுக்கெல்லாம் இந்த ஒயிட் கலர் பீடு வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதனால இந்த ஒயிட் கலர் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஒயிட் கலர் வந்து பெரிய பாக்கெட்டாக வாங்காமல் ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அந்த மாதிரி நான் வாங்கியிருந்தேன். இந்த பீட்ஸ் பஞ்சிங் மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் கலர் இந்த சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே நான் வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஹோல்லாம் இருக்காது. நல்லா பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இது வந்து நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த பாசியை வேறு ஒரு டிசைனுக்காக தான் நான் யூஸ் பண்ணுறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தெர்மாக்கோல் பால்ஸை பயன்படுத்தி நம்ம டிசைன்ஸ்லாம் தப்போம்ல, அந்த தெர்மாக்கோல் பால்ஸுக்கு பதிலாக இந்த பீட்ஸில் தான் துணியை சுற்றி நான் வந்து அந்த டிசைன் வந்து தயார் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். தெர்மாக்கோல் பால்ஸ்னால் கூட எல்லா சைஸ்லேயுமே அது பாக்கெட் இருக்கும். நம்ம ஒவ்வொரு சைஸாக பிறக்கி பிறக்கி எடுக்கிறதுலே டைம் போயிடும். அதுக்கு பதிலாக அந்த பீட்ஸை நம்ம எடுத்து துணியில் சுற்றி நம்ம டிசைன் தைச்சோம்னா ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். நம்ம டயத்தையுமே மிச்சப்படுத்தலாம். நம்மளுக்கு ஒரே அளவாக சேமாகவும் இருக்கும். அதனால் இந்த பாசியை வந்து அந்த டிசைனுக்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த தெர்மாக்கோல் பால்ஸுக்கு பதிலாக இந்த பீட்ஸை பயன்படுத்தி தான் டிசைன் பண்ணுறேன். அதனால் இது எனக்கு வேஸ்ட் ஆகாது. இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் இருக்குது. இது அந்த பீட்ஸ் பஞ்சிங் மிஷினுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த லாக் பாருங்கள். இது வந்து நூறு கிராம் இரநூறு கிராம் நூறு கிராம் வாங்கினாலே போதுமானது, நம்மளுக்கு நிறையா இருக்கும். இது நூறு கிராம் தான் நினைக்கிறேன். நூறு கிராமோ இரநூறு கிராமோ நிறையா இருக்கும். அந்த மிஷின் மட்டும் நீங்கள் வந்து மீட்ஸோ அல்லது ஃப்ளிப்கார்ட்டு எல்லா ஆன்லைன்லேயுமே நம்மளுக்கு வந்து அவைலபிளாக கிடைக்கும். தாராளமாக வாங்கிக்கலாம். இதுலேயும் பாருங்கள், இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை, நிறையா இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா நைலான் எலாஸ்டிக் வாங்கியிருக்கேன். இதுவுமே நம்ம வந்து பேண்ட்டு தைக்கிறதுக்கு இல்லை மிடி இதுக தைக்கிறதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இதில் சும்மா ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் அல்லது மூணு மீட்டர் இந்த மாதிரி தான் நான் வாங்கி போட்டிருக்கேன். இந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பீட்ஸு. ஆனால் நான் ஆரி ஒர்க்குக்கு வந்து பயன்படுத்த மாட்டேன். இதை வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த பாசியை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். இதுதான் யூஸ் பண்ணணும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பாசி தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், இந்த ஸ்கேல் இதுக்குள்ளே தான் இருக்குது. நான் இது இந்த ஸ்கேல்லாம் நான் பெரும்பாலும் யூஸ் பண்ணதே கிடையாது. வீடியோக்காக தான் நான் வாங்கியிருக்கேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் எல்லாமே பாருங்கள், ஒவ்வொன்றும் இதில் இருக்குது. இந்த பீட்ஸ் லேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டிசைன் வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த லேஸில் இந்த லேஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். இந்த பாசி மட்டும்தான் நம்மளுக்கு வெளியில் வந்து தெரியணும். ஸ்லீவுக்காக இருக்கட்டும், நெக்குக்காக இருக்கட்டும். இது வந்து மாடலுக்காக அடுத்த டைம் நான் மதுரை போனால் இது மாடலுக்காக வேணுங்கிறதுக்காக நான் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், தீந்துருச்சு. இதில் கொஞ்சம் மட்டும் இருக்குது. இதுவும் பாருங்கள், கொஞ்சம் இதில் பீஸ் பீஸாக உள்ளதெல்லாம் இதில் போட்டு வச்சுருப்பேன். அவசரத்துக்கு இதில் போட்டு வச்சுருவேன். இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு இது நம்ம வந்து இந்த இது கலட்டி மாட்டுற மாதிரி ஒரு பட்டன்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த இது இதுக்கு பேர் வேற எனக்கு மறந்துருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இதோட நேம் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதோட நேம் தெரியும், திடீர்னு எனக்கு டக்குன்னு வந்து இதை அடிக்கடி யூஸ் பண்ணாதனாலேயே இதோட நேம் வந்து எனக்கு மறந்துருச்சு. இதுவுமே நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த பசங்களுக்கு ஓட்டை போடுற பஞ்சிங் மிஷின். நம்ம எக்ஸாம் பேப்பர்லாம் அந்த பேப்பரோட மூலையில் வந்து ஹோல் போடுவோம்ல, ஹோல் போட்டு நூலை போட்டு முடிச்சு போடுவோம்ல, அந்த இது. இதுலேயே அவசரத்துக்கு வந்து இதில் போட்டுட்டோம்னா எந்த ஒரு பொருளுமே இதில் போட்டோம்னா தொலையாமல் இருக்குங்கிறதுக்காக தான் நான் அவசரத்துக்கு இதிலே போட்டுருவேன் சில சமயம். இது பார்த்தீங்கன்னா கொரடு. இதுவுமே பாருங்கள் அவசரத்துக்கு இதிலே தான் கிடைக்கிது. நம்ம எப்பயாச்சும் நம்ம தே தேடும் பொழுது கிடைக்காது. சும்மா நம்ம வந்து ஒதுங்க வைக்கும் போது தான் இந்த பொருட்கள்லாம் கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள் இதிலே இருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது நம்ம வந்து கலட்டி மாட்டணும் அப்படின்னா ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் இதிலே இருக்குது. கொஞ்சம் எனக்கு நிறையாவே இருக்குது. இப்போ ஜாக் மிஷினுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. அது வந்து நான் ட்ராலே பத்திரமா வச்சுருக்கேன். வேறு வேறு பொருட்கள் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஒன்று கலட்டணும் மாட்டணும் அப்படின்னா அதுவுமே வேறு பாக்ஸில் தனியாக இருக்குது. இது ஒன்று பார்த்தீங்கன்னா இதிலே இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நூல் நாடா இந்த மாதிரிலாம் இதிலே இருக்குது பாருங்கள். இந்த பாருங்க நிறையா இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே எங்கள்கிட்ட நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டுக்காக கொடுத்தது. அதெல்லாம் தொலையாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மார்க்கர் வந்து எனக்கு நிறையா தேவைப்படும். நம்ம வீடியோக்கெல்லாம் நிறையா தேவைப்படுங்கிறனால நான் நிறையா இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். சில சமயம் பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இதிலே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வயருக்கு ஒட்டுற டேப்பு. இது அவசரத்துக்கு நம்மளுக்கு தேவைப்படுங்கிறனால நான் இதிலே போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம பெரும்பாலும் கரண்ட்டில் தானே நம்ம பவரில் தைக்கிறோம், தேவைப்படுங்கிறதுக்காக இந்த இதுலேயே நான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இது நம்மளுக்கு ஷார்ப்னர் இதெல்லாம் தேவைப்படும்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு பொருட்கள் இதிலே இருக்குது. பாதி பீட்ஸ் எல்லாம் இதிலே கொட்டி கிடக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரோப்புக்கு கீழே வைக்கக்கூடிய அந்த பாசி தான். இதெல்லாம் ஓல்டு மாடல், முன்னாடி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது. இப்போ யாருமே இதை வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே துணியிலே மாடல் மாடலாக தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தான் பாருங்கள், இந்த இதுக்கு ஒட்டுறது நம்ம பட்டன்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுவோம்ல ப்ளவுஸுக்கு, பட்டுப்பாவாடை சட்டை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், இந்த மிஷினுக்கு தான் இந்த இது வந்து நம்ம போட்டு இது பண்ணுறது. இது வந்து சரியாக வந்து எனக்கு ஒர்க் ஆகலை, அதனால இது வாங்கினதுலேருந்து வேஸ்ட்டாகவே இருக்குது. இதில் பாருங்கள், இந்த ஸ்கேல் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் இதிலே இருக்குது. இதெல்லாம் இப்போதைக்கு எனக்கு ஒதுங்க வைக்கவே டைமே இல்லை, அப்படியே இருக்கட்டும். யாராவது சின்ன பசங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கொடுத்து ஒதுங்க வைக்க சொல்லலாம். அது வரைக்கும் இதெல்லாம் இப்போதைக்கு சுத்தமாக எனக்கு டைமே இல்லை. இந்த பாக்ஸில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து மிஷின் ஊசி இந்த மாதிரி இதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த த்ரெட் பைப்பிங் தைக்கிறதுக்கு, ஆரி ஒர்க்கு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒன் சைடு நண்டுக்காலாம் இதில் தான் நான் வச்சுருப்பேன். இது பார்த்தீங்கன்னா பட்டன், இந்த பாட்டி ஜாக்கெட்லாம் வந்தால் தைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். ஆனால் பாட்டி ஜாக்கெட்லாம் இப்போ எல்லாம் தைச்சி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. பாட்டி ஜாக்கெட்லாம் கிராமத்தில் வேணால் போடுவாங்க, இங்கே யாரும் போடுறதில்ல. பாருங்கள், இந்த மாதிரி பாபின் வச்சுருக்கேன், பட்டன்ஸ், அப்புறம் மிஷின் ஊசி. மிஷின் ஊசி இதில் இல்லை, நான் ட்ராலே வச்சுருக்கேன். இதில் வந்து கொக்கி வைக்கிற ஊசி இந்த இது மட்டும்தான் இதில் வச்சுருக்கேன், வேறு எதுவுமே இதில் கிடையாது. இதுலேயும் பாருங்கள், ஸ்டோன்ஸ்லாம் இதில் விழுந்து கிடக்கு பாருங்கள்.
அந்த ஓவர்லாக் மிஷினுக்கு த்ரெட்டை வச்சு இந்த கருவியை வச்சு தான் த்ரெட்டை வந்து பிடிச்சி பிடிச்சி இழுத்து ஒவ்வொரு இதுலையாக நம்ம வந்து கோர்க்கணும். அந்த இதுக்கு உள்ளது தான். இப்போ வந்து என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் வந்து நான் கொடுத்துட்டு என்கிட்ட இல்லை, அதை வந்து நான் புதுசாகவே தான் வாங்கியிருந்தேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மட்டும்தான் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஓவர்லாக் மிஷினும் ஒரு ரெண்டு வருஷம் வீட்டில் சும்மாவே இருந்தது. அந்த மிஷினை வந்து நாங்கள் விற்றுட்டோம். இனிமேலு தான் நான் வந்து திருப்பியும் புதுசாக கொஞ்சம் நான் வாங்கணும். இப்போ பாருங்கள், நான் அவ்வளோதான் இதில் உள்ளதை வந்து நான் காமிச்சிட்டேன். கீழே உள்ள செல்ஃபில் உள்ளதை வந்து நான் நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, thank you friends. இதில் இருக்கக்கூடிய ஒரு சில திங்ஸ் உங்கள்கிட்ட இருக்குதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.